Hi, praise Lord. இன்றைக்கி எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாடு, எங்களுக்கெல்லாம் பால் கொடுக்குற மாடு ஒரு வாரமாக காணாமல் போயிட்டு கிட்டத்தட்ட 9 நாள் ஆகுது. அந்த அண்ணனும் எல்லா இடமும் தேடி தேடி பார்த்தாங்க. அதான் மாட்டுக்கார அண்ணன். நாங்களும் எல்லா இடத்துலையும் ப்ரேயர் குரூப்லலாம் ப்ரேயர் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தோம், ஏசப்பா கிருபையில் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் மாட்டிக்கிட்டு ஒரு சந்தில் வந்திருக்கு. புல் மேய்லான்னு அப்படியே மாட்டிடுச்சு. ஃபயர் இன்ஜின் எல்லோரும் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ தான் அந்த கோட்டையெல்லாம் உடச்சி அதை வெளியே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நல்லபடியாக வந்துடணும். வரப்போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும்னு நினைக்கேன். அது 9 நாள் சாப்பிடாம இருந்ததுனால அதால் வர முடியல. இல்லைன்னா அப்போவே தாண்டி குதித்து வந்திருப்போம். அது சரியாக சாப்பாடு இல்லாததுனால வர முடியாமல் அப்படியே இருக்குது. பாருங்கள், பாவம் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த செவத்தை இடித்து அந்த கல்லெல்லாம் தூக்கி போட்டு அந்த மாடு இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் சில மணி நேரத்தில் வரப்போகுது. மெதுவாக அந்த அண்ணன் இறக்க சொல்கிறாங்க. அதான் பால்கார அண்ணா, எங்கள் தெரு பால்கார அண்ணா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. மெதுவாக வரட்டும் ஆண்டவரே. எவ்வளவோ இடம் தேடினாங்க. நாங்களும் எவ்வளோ தேடாத இடம் இல்லை இந்த மாடுக்காக. ஆனால் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே போய் மாட்டிருக்கு.
நாளைக்கு 11ஆம் நாள் இன்னைக்கு கரெக்டாக திங்களோட திங்கள் 8 செவ்வாய் 9.
ஏசப்பா ஏசப்பா, வருது வருது. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நல்லபடியாக வெற்றிகரமாக இறங்கிட்டு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா.